ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம யார் யாரை பார்த்துட்ருக்கோம்? மாமனாரையும் மருமகனையும் பார்த்தோம். அப்புறம் நேற்று யாரை பார்த்தோம்? முருகனையும் ஐயப்பனையும் பார்த்தோம். இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா மாமாவையும் மச்சானையும் பார்க்க போகிறோம். யார் அப்படின்னாக்கா சிவபெருமானையும் பெருமாளையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானை பார்த்தா சம்போ மகாதேவ சதாசிவா பகவானே ஈடு இல்லாத கடவுளே அப்படிம்பாங்க. பெருமாளை பார்த்தா அம்புஜ நயனா நாராயணா தாமரை போன்ற கண்களை உடையவனே அப்படின்னு கும்பிடுவாங்க. அப்புறம் சிவபெருமானை பார்த்தா ஹரவோம் ஹரவோம் சதாசிவா அப்படிம்பாங்க. அதே நாராயணனை பார்த்தா ஹரி ஓம் ஹரி ஓம் நாராயணா அப்படிம்பாங்க. அப்புறம் சிவபெருமான் எப்படி இருப்பார்? கழுத்தில் வந்து பாம்பு அணிஞ்சிருப்பார், வண்ணக பூஷண சதாசிவா. ஆனால் பெருமாள் வண்ணக சயன நாராயணா, பாம்பு மேலேயே அவர் படுத்துக்கிட்டு இருப்பார். பெரு சிவபெருமான் எங்கே இருப்பார்? கைலாசத்தில் இருப்பார். கைலாச வாசா சதாசிவா. பெருமாள் எங்கே இருப்பார்? வைகுண்டத்தில் இருப்பார். வைகுண்ட வாசா நாராயணா. அப்புறம் சிவபெருமானை பார்த்தா கௌரி சமேதா சதாசிவா அப்படிம்பாங்க. பெருமாளை பார்த்தா லக்ஷ்மி சமேதா நாராயணா அப்படிம்பாங்க. அப்புறம் ச சிவபெருமானை பார்த்தா பார்வதி ரமணா சதாசிவா அப்படிம்பாங்க. அதே பெருமாளை பார்த்தா பாப விமோச்சன நாராயணா அப்படிம்பாங்க. அப்புறம் பஸ்ம விபூஷண சதாசிவா, அதாவது சிவபெருமான் வந்து உடம்பு ஃபுல்லும் திருநீறு பூசியிருப்பார் அப்படிம்பாங்க. ஸ்ரீகண்ட லேபித்த நாராயணா, சந்தனத்தை உடம்பு ஃபுல்லாக யார் பூசியிருப்பாங்க? நாராயணன் தான் பூசியிருப்பார். அநாதரக்ஷகா சதாசிவா அப்படிம்பாங்க. பெருமாளை பார்த்தா ஆபத் பாந்தவா நாராயணா அப்படிம்பாங்க. அப்புறம் சின்மய நந்த சதாசிவா அப்படிம்பாங்க. சின்மய ரூபா நாராயணா, சிவபெருமானை பார்த்தாவே சந்தோஷம் வருமா, அந்த சந்தோஷத்தோட ரூபமாகவே நாராயணன் இருக்காராம். நல்லா இருக்குது தானே இந்த ஒற்றுமை? இதை பாட்டாக கேட்கலாமா? சம்போ மகாதேவ சதாசிவா அம்புஜநயன நாராயணா ஹர ஓம் ஹர ஓம் சதாசிவா ஹரி ஓம் ஹரி ஓம் நாராயணா வன்னகபூஷண சதாசிவா வன்னகசயன நாராயணா கைலாசவாச சதாசிவா வைகுண்டவாச நாராயணா கௌரி சமேதா சதாசிவா லக்ஷ்மி சமேத நாராயணா பார்வதி ரமண சதாசிவா பாப விமோச்சன நாராயணா பஸ்ம விபூஷண சதாசிவா ஸ்ரீகண்டலேபித நாராயணா அநாதரக்ஷக சதாசிவா ஆபத் பாந்தவ நாராயணா சின்மயநந்த சதாசிவா சின்மயரூபா நாராயணா சம்போ மகாதேவ சதாசிவா அம்புஜநயன நாராயணா. பிடிச்சிருக்கா? இதே மாதிரி நாளைக்கு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.